இந்த கோடைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு குளு குளு பனானா ரெசிபி பற்றி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். Banana milk shake அது எப்படி செய்யலாம் பார்க்கலாமா? அதுக்கு தேவையான பொருள் பார்த்தீங்கன்னா பாதாம் பருப்பு ஒரு 10 எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு முந்திரி பருப்பு, சூரியகாந்தி விதை, இது கூடவே நான் பேரிச்சம்பழமும் வந்து நைட்டுக்கே ஊற வச்சுக்கிட்டேன். அப்புறம் நான் வாழைப்பழம் வந்துட்டு வீட்டில் இருக்க வாழைப்பழத்தை எடுத்து 2 தோலை உரிச்சிட்டு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ இந்த ஊற வச்ச பாதாம், அதுக்கப்புறம் இந்த பனானா அழகாக வந்து நான் கட் பண்ணி எடுத்து எல்லாத்தையும் நான் மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கிறேன். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து வெயிட் கெயின் ஆகணும், அவங்களுக்கு நல்ல ஒரு சத்து கிடைக்கணும்னா தாராளமாக இந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க, ரொம்பவே நல்லது. இது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். இது கூடவே நான் என்ன பண்ணுறேன், நாட்டு சக்கரை, அதுக்கப்புறம் வாசனைக்காக நான் 2 ஏலக்காய் போட்டுக்கிறேன்.
4 பேர்.
இதெல்லாம் நீங்கள் போட்டு நல்லா நான் அரைச்சி எடுத்துக்கிறேன். நான் என்ன பண்ணேன்னா, இதுக்கு வந்து மிக்சி இதுக்கு மட்டும் நான் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பால் வந்துட்டு ஆல்ரெடி நான் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், காய்ச்சி வச்ச பால் தான்.
ஆன் பண்ணிட்டா ஊற்று, பால் ஊற்று.
ஸோ அது கூட இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், நம்ம பனானா மில்க் ஷேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா பனானாவில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பொட்டாசியம் சத்து நிறைய இருக்குது. மலச்சிக்கல் சம்மந்தமான பிரச்சனைகள் எது வந்தாலும் நம்ம டெய்லி வந்து பார்த்திங்கன்னா உணவில் வந்துட்டு வாழைப்பழம் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக டெய்லியுமே கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக இந்த ரெசிபியை வந்து நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.